அமெரிக்கா சென்றுள்ள பிரதமர் narendramodi வெள்ளை மாளிகைக்கு வருகை தரும் பிரமுகர்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க விருந்தினர் தங்குமிடமான பிளேர் ஹவுஸில் தங்கியுள்ளார். வெள்ளை மாளிகைக்கு நேர் எதிரே ஆயிரத்து அறுநூற்று ஐம்பத்து ஒன்று பென்சில்வேனியா அவென்யூவில் அமைந்துள்ள இந்த வரலாற்று சிறப்புமிக்க வீடு சாதாரண விருந்தினர் மாளிகை அல்ல. பிளேர் ஹவுஸ் உலக நாடுகளின் அதிபர்கள், அரச குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உலக தலைவர்களை வரவேற்றுள்ளது. உலகின் மிகவும் பிரத்யேக ஹோட்டல் என்ற பெயரையும் பெற்றுள்ளது. மனைவியின் கணக்கில் ஜிபே மூலம் லஞ்ச பணத்தை பெற்ற தேசிய புள்ளியியல் ஆய்வு அலுவலகத்தில் மூத்த புள்ளியியல் அதிகாரியை மும்பை சிபிஐ அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். நவி மும்பையின் பெலாப்பூரில் உள்ள அவரது மனைவியின் கணக்கில் ஜிபே மூலம் பத்தாயிரம் ரூபாய் லஞ்சம் கேட்டு அவர் பெற்றுள்ளார். கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட அவரை இன்று வரை போலீஸ் காவலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. மதுரை மாட்டுத்தாவணி அருகில் உள்ள தோரண வாயிலை இடிக்கும் பொழுது பொக்லைன் மீது தூண் விழுந்ததில் ஆபரேட்டர் உயிரிழந்தார். மதுரை மாட்டுத்தாவணி பிரதான சாலையில் உள்ள ஆர்ச் வடிவில் வைக்கப்பட்டுள்ள நுழைவு வாயில் போக்குவரத்திற்கு இடையூறாக இருந்தது. எனவே இதனை இடிப்பதற்கு மதுரை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. அதன்படி போக்குவரத்திற்கு இடையூறாக உள்ள நுழைவு வாயிலை இடிக்கும் பணி நள்ளிரவு நடைபெற்றது. அப்போது தோரண வாயில் கட்டடத்தின் ஒரு பகுதி திடீரென சரிந்து பொக்லைன் எந்திரம் மீது விழுந்தது. இதில் பொக்லைன் ஆபரேட்டர் உடல் நசுங்கி உயிரிழந்தார். மேலும் இருவர் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவிலில் தெப்பத் திருவிழாவையொட்டி பெருந்தேவி தாயாரும் உற்சவர் வரதராஜ பெருமாளும் தெப்பத்தில் பவனி வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தனர். மூன்று நாட்கள் நடைபெறும் இந்த விழாவின் முதல் நாளில் ஸ்ரீதேவி பூதேவி தாயாருடன் உற்சவர் வரதராஜ பெருமாள் சந்நிதி தெருவில் உள்ள ஆஞ்சநேயர் சந்நிதிக்கு சென்றார். பின்னர் திரும்பி ஆலயம் வந்து நுழைவு வாயிலில் பெருந்தேவி தாயாரையும் அழைத்து கொண்டு அனந்தசரஸ் தெப்பக்குளத்திற்கு வந்து வண்ண மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்த தெப்பத்திற்குள் எழுந்தருளினர். தெப்பக்குளத்தில் அத்திவரதர் எழுந்தருளப்பட்டுள்ள நீராடி மண்டபத்திற்கும் குளத்திற்கு நடுவில் உள்ள மற்றொரு நீராடி மண்டபத்தையும் தெப்பத்தில் அமர்ந்தவாறு மூன்று முறை வலம் வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தனர். சென்னை மற்றும் சுற்றுப்பகுதிகளில் இன்று கடும் பனிமூட்டம் நிலவியதால் விமானம் மற்றும் மின்சார ரயில் சேவையில் பாதிப்பு ஏற்பட்டது. சென்னை உட்பட பல்வேறு மாவட்டங்களில் கடந்த சில நாட்களாக பனியின் தாக்கம் தொடர்ந்து அதிகரித்து காணப்படுகிறது. இதனால் சென்னை விமான நிலையத்தில் இருந்து இயக்கப்படும் விமான சேவைகள் காலை நேரங்களில் சில நாட்களாக தாமதமாக இயக்கப்பட்டு வருகின்றன. இன்றும் Singapore, Dubai, Abu Dhabi, Muscat, Kolkata உள்ளிட்ட பகுதிகளுக்கு புறப்படும் பத்து விமானங்களும் மஸ்கட், சிங்கப்பூர் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து வரும் நான்கு விமானங்களின் சேவையும் பாதிக்கப்பட்டுள்ளது.
மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜியின் மகன் அபிஜித் முகர்ஜி மீண்டும் காங்கிரஸ் கட்சியில் இணைந்தார். காங்கிரஸில் இருந்து நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி தலைமையிலான திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியில் அவர் இணைந்தார். இப்போது மீண்டும் தாய் கட்சிக்கு திரும்பியுள்ளார். கொல்கத்தாவில் உள்ள காங்கிரஸ் மாநில தலைமையகத்தில் மேற்கு மாநில காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளரும் ஜம்மு காஷ்மீர் எம்எல்ஏவுமான குலாம் அகமது மிர் முன்னிலையில் அபிஜித் முகர்ஜி கட்சியில் இணைந்தார். மாநில காங்கிரஸ் தலைவர் சுபாங்கர் சர்க்கார் உள்ளிட்டோர் உடன் இருந்தனர். ஆர் எஸ் எஸ் என அழைக்கப்படும் ராஷ்டிரிய சுயம் சேவக் சங்கத்தின் புதிய தலைமையகமான கேசவ் குஞ்ச் டெல்லியில் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. இந்த கட்டடம் மூன்று புள்ளி ஏழு ஐந்து ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது. இதில் மூன்று பனிரெண்டு மாடி கட்டடங்கள் அமைந்துள்ளன. இதில் சுமார் முன்னூறு அறைகள் மற்றும் அலுவலகங்கள் இருக்கும். இந்த கட்டடங்களுக்கு சாதனா, பிரேர்ணா மற்றும் அர்ச்சனா என்று பெயரிடப்பட்டுள்ளது. இதற்கான மொத்த செலவு நூற்று ஐம்பது கோடி ரூபாயாகும். இந்த நிதி எழுபத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்களின் பங்களிப்பால் திரட்டப்பட்டது குறிப்பிடத்தக்கது. ட்ரம்ப் நிர்வாகத்தின் கீழ் அமெரிக்காவில் புதிய தேசிய புலனாய்வு இயக்குநராக துளசி கப்பார்ட் பதவியேற்றுள்ளார். அமெரிக்காவின் பல்வேறு புலனாய்வு அமைப்புகளின் பணிகளை மேற்பார்வையிடவும் ஒருங்கிணைக்கவும் அவர் செயல்படுவார். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பின் பரிந்துரையை அமெரிக்க செனட் அவை ஏற்றுக்கொண்டது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் ஜனநாயக கட்சியை விட்டு வெளியேறிய துளசி கப்பார்ட் கடந்த ஆண்டு அக்டோபரில் அதிகாரப்பூர்வமாக குடியரசுக் கட்சியில் சேர்ந்தார்.